தப்பு பண்ணிட்டனே தப்பு பண்ணிட்டனே, pillaiyar விஷயத்துல போய் தப்பு பண்ணிட்டனே. என்ன விஷயம் பண்ணிட்டேன் தெரியுமா? விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வாங்கினவங்க ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கோயிலில் போய் மொத்தமாக எல்லாத்தையும் வச்சிருவாங்களாம். கோயிலில் இருந்து எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் ஆற்றுல கரைப்பாங்களாம். விநாயகர் சிலையை கோயிலில் கொடுக்கணும். இதை போன வருஷம் கரெக்டாக பண்ணேன், இந்த வருஷம் கோட்டை விட்டுட்டேன். பக்கத்தில் இருக்க ஆற்றுல அப்புறமா விநாயகரை குளிக்க வைக்கலாம்னு சொல்லி அசால்ட்டாக இருந்தது வீட்டில் தெரிஞ்சதும் சுளுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் வேலை செய்யணுங்கிற ஆர்வமே வந்து பிள்ளையாரை பேக் பண்ணி பைக்குள்ள வச்சுட்டேன். என்ன விநாயகர் பை சௌரியமா இருக்கான், ஆத்துல குளிக்க போலாமா? ம் ஆத்தங்கரைக்கு வந்தாச்சு. தண்ணி ஓடுதா என்னன்னே தெரியல, நான் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். இந்த ஓடுதுல தண்ணி நெகு நெகுன்னு ஆடிக்கு திறந்து விட்ட தண்ணியா இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஹா, என்ன கிளைமேட், என்ன வெதர். ஆரஞ்சு பழத்தை பிச்சு போட்ட மாதிரில இருக்கு. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். செங்குத்தான இறக்கம். என்ன இவ்வளவு டேஞ்சரஸா இருக்கு, பார்த்து போடாயலே, பிள்ளையாரோட சேர்ந்து விழுந்துடாதரா. ஐயோ ஆமா, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? அதானே இப்ப பாரு, காலை விரிச்சிட்டு சரிச்சுக்கிட்டே இறக்குறேன் பாரு. இது கூட பரவாயில்ல, இந்த ஸ்னேக்ஸ் நினைச்சாதான் பயமா இருக்கு. அது பாட்டுக்கு ஸ்நாக்ஸ்ன்னு போட்டுருச்சுன்னா பார்த்து பரிபத்திரமா போகணும். pillaiyar pillaiyar பெருமை வாய்ந்த pillaiyar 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 என்ன அம்சமா பாக்குறாரு பாரு. என்ன ஒரு சாஞ்சு உட்காந்துருக்கேன், இங்க வச்சுட்டு போறேன், பேசாம நீ உள்ள இறங்கிடுறியா? அது தவறு அது தவறு, அப்படி பண்ணக்கூடாது. இப்படி ஒன்று வச்சிடணுமா இல்லை கரைக்கணுமா, என்ன பண்ணுன்னு தெரியலையே. இப்படி வைப்போம், அதுவே ஊறி போய் கரைஞ்சிரும். அட்டா, பிள்ளையார கரைக்க போகும்போது பாங்க சொல்றாங்க பாருங்க. சே, என்ன நிகழ்வுல. ஏய் இங்க பாருங்க காய்ஸ், மண்ணுல செஞ்ச pillaiyar மிதக்குது. ஒருவேளை பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை பெயிண்ட் அடிச்சு கொடுத்துட்டாங்களா? சரி, என்னமோ வந்த வேலை முடிஞ்சுச்சு. பிள்ளையாரு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பார்ப்போம். ரைட்டு, மேலே ஏறி வந்துட்டேன். ஆனா இங்க கரைச்சது சரியா தப்பா, இது என்ன மாதிரி இடங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன்னா ஒருத்தர் வேக வேகமா ஆத்த நோக்கி போறாரு, அதுவும் காலை பரப்பிக்கிட்டு. ஒரு வேளை அதுக்கா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இறங்குறாப்ல, கையிலேயே பிடிக்கிறாப்ல, தூக்கிட்டான்டா. ஐயோ, படிச்சிரு பிள்ளையாரு.